என்னடி ரங்கு ஆல்பம் பார்த்துட்டு இருக்க?
வேற என்னென்ன பண்ண சொல்றேன்? மாட்டு பொண்ணு அவாத்துல இருக்கா, ராஜா ஜெயில்ல இருக்கான். அதான் ஆல்பத்தை பார்த்து மனச தேத்தின்னு இருக்க. ஆமாண்ணா, கோதையும் பேரனையும் பார்த்தேளா? எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்ன, நன்னா இருக்கா. உன் பேரன் ராஜா குட்டி மாதிரி ஜம்முன்னு நன்னா இருக்கான்.
பின்ன ஏன் பேரனாச்சே.
உன் பேரனை பத்தி சொன்னதும் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுது.
அது சரி, கோதையாத்துல என்னை பத்தி ஏதாவது விசாரிச்சாளா?
விசாரிக்காம இருப்பாளா? நீ ஏன் வரலன்னு கேட்டா. வெள்ளிக்கிழமையாச்சே நெய் விளக்கு ஏத்துறதுக்கு கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னேன்.
பேரனை நான் பார்க்க முடியலேங்கிற வருத்தம் கூட எனக்கு இல்லைன்னா. ஆனா நம்ம ராஜாவால அவனை பார்க்க முடியலையே, அதை நினைச்சாதான் நான் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
இதெல்லாம் நம்ம கெட்ட நேரண்டி ரங்கு. எந்த பாவமும் அறியாத ராஜா மேல இப்படி ஒரு பழி வந்திருக்கு.
ஏன்னா ராஜாவை பார்த்தேலா?
நானும் சம்பந்தியும் போய் பார்த்துட்டு வந்தோம்.
எப்படி இருக்கானா? அவன் ஏதாவது சொன்னானா?
அவன் என்னடி சொல்றதுக்கு இருக்கு? நம்ம ராஜாவை பத்தி நமக்கு தெரியாதா? அவனை இந்த மாதிரி சிக்கல்ல மாட்ட விட யார் தான் நினைச்சாலோ தெரியல. யாரோ கடங்காரன் பார்த்த சாரதியா, அவன் கிடைச்சாதான் இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
கண்ணன் தான் அந்த பார்த்தசாரதியை தேடிண்டு போயிருக்கானே.
சம்பந்தி ஆத்துலயும் பாவம் கண்ணன் தான் எல்லாத்துக்கும் மெனக்கட வேண்டியிருக்கு. அந்த பெருமாள் தான் அவனுக்கு துணையா இருந்து எல்லா காரியத்தையும் நல்லபடியா முடிச்சு வைக்கணும்.
கண்ணனோட நல்ல மனசுதான் எனக்கு நன்னா தெரியுமே. கோதை மேல நம்ம ராஜா ஆசைப்பட்டப்ப கூட கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம நல்லபடியா முடிச்சு வச்சவன் அவன்தான்.
ரங்கு, இது நமக்கு ஒரு சோதனை காலண்டி. சாட்சாத் அந்த ராமபிரானுக்கே சோதனை வந்தபோது நாமெல்லாம் என்னடி சாதாரண மனுஷா. ஆனா ஒண்ணு, நல்லவாளுக்கு சோதனை வந்தா அதிக நாள் நிலைக்காது. அதே மாதிரி தான் ராஜாவும் கூடி சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவான்.
நானும் அந்த நம்பிக்கையோட தானே இருக்கேன்.
தனா, தனா,
இதோ வரேங்க. என்னங்க?
பசிக்குது, நீ போய் சாப்பாடு எடுத்து வை போ.
எடுத்துட்டு வரேன். பார்த்தாவுக்கு வேலை தேடி போனீங்களே, அது என்னாச்சு?
மேனேஜரை பார்த்தேன், நாளைக்கு பார்த்தாவை கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு.
சார்,
யார் நீங்க? என்ன வேணும்?
இங்கே பக்கத்தில் ஒருத்தரை தேடிட்டு வந்தேன். குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
தனா, போய் குடிக்க தண்ணி கொண்டா.
சரி.
என்ன தம்பி, நீ இந்த ஊருக்கு புதுசா?
இல்லை சார், நான் இந்த ஊர் தான்.
இந்த ஊரா? பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லை, சின்ன வயசுலேயே வேலை தேடி சென்னைக்கு போயிட்டேன்.
ஆஹா, அப்படியா? என்னப்பா அப்படி பார்க்குற?
இல்லை, உங்கள் வீட்டை பார்த்தேனா, எங்கள் வீடும் இதே அமைப்பில் தான் இருக்குது. அதான் ஆச்சரியமாக பார்த்தேன்.
இது நான் சுயமாக சம்பாரிச்சு கட்டின வீடுப்பா. 20 வருஷம் ஆச்சு.
சரிங்க, நான் கிளம்புறேன்.
சரிப்பா, போயிட்டு வா.
Thank you. நான் வரேம்மா.
இது அன்னைக்கு, இது உங்களுக்கு. பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கேன்.
உன் செலெக்ஷன் என்னைக்கு சோட போயிருது. எல்லாம் நல்லா தான் இருக்கும். எங்களுக்கெல்லாம் வாங்கிருக்கிறியே, உனக்கு எதுவும் வாங்கிக்கலையா?
எனக்கு ஏதாவது ரெடிமேடாக வாங்கி போட்டுக்கிறேன்.
சரி, நீ எது போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ருக்மணிக்கு பட்டு புடவை, தேவதை மாதிரி இருப்பா.
அது அவ தேவதை மாதிரி தான் இருப்பா. என்னுடைய கவலையெல்லாம் இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சு இது கல்யாணம் வரைக்கும் போகணுமே, அதுதான்.
எந்த தடங்களும் இருக்காம கல்யாணம் வரைக்கும் போகும், கவலைப்படாதீங்க.
இல்லைப்பா, அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ருக்கு உனக்கும் அவளுக்கும் நடக்கிற நிச்சயதார்த்தம் ஒரு ட்ராமான்னு எல்லாரும் முன்னாலும் சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, அப்போ என்ன பண்ணுவே நீ?
சொல்லிடுவாளா? நிச்சயதார்த்தம் யாருக்கு முன்னாடி நடக்க போகுது? அவங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீடு அப்படின்னு ஒரு படையே வரப்போகுது. எல்லாரும் பார்த்துட்டு இருக்க போறாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் அவன் முரண்டு பிடிச்சானா எல்லாரும் சும்மா இருப்பாங்களா? எனக்கு இருக்கிற ட்ரம்ப் கார்டு அவங்க அப்பா. இதுக்கெல்லாம் மேலே அவ என்னை எப்படிலாம் லவ் பண்ணான்னு எடுத்து விடுவேன்ல, பாருங்க.
இதெல்லாம் கேட்க நல்லா தான் ஆகுது
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் கல்யாணத்தன்னைக்கு.
அப்படிங்கிற என்னவோ ஆசைப்படுறது நடந்தா சரிதான் போ.
இதெல்லாம் கொஞ்சம் கூட நன்னா இல்லை,
ஏன் பாட்டு கேட்கறது நல்லா தானே இருக்கு?
கொஞ்சம் ஓவரா தெரியல?
ஏன் பாட்டி இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆகுற?
ஆகாம பின்ன என்னடி, என்ன ஆச்சு உனக்கு? என் மனசு கிடந்து துடிக்கிறது. என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரியல.
பாட்டி, நீ இப்படி கத்துறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. உன் பிபி தான் ஏறும். கொஞ்சம் நிதானமா நான் சொல்றதை கேளு.
என்னத்தடி கேட்க சொல்ற? நீ எல்லாத்தையும் இப்படி ஈஸியா எடுத்துனதுனால இந்த பிரச்சனை கல்யாண நிச்சயம் வரைக்கும் வந்துடுது.
பாட்டி, நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகாத. நீ பயப்படுற அளவுக்கு இங்க எதுவுமே இல்ல. இந்த நிச்சயதார்த்தம்லாம் வெறும் டிராமா தான், உண்மை இல்ல.
என்னடி சொல்ற?
ஆமா பாட்டி, இத்தனை நாள் நான் அமைதியா இருந்ததுனால நீ எத்தனை வாட்டி கோவப்பட்டு என்கிட்ட டென்ஷனா கத்திருக்க. இப்ப நான் சொல்றது கேளு பாட்டி. எனக்கும் அரவிந்த் சாருக்கும் நடக்க போற நிச்சயதார்த்தம் ஒரு பொய்யான நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் நடந்தாலும் கல்யாணம் மட்டும் கண்டிப்பா நடக்காது. என் கல்யாணம் கண்ணன் கூட மட்டும்தான் நடக்கும்.
எப்படிடி சொல்ற?
பாட்டி, நேக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக நானும் அரவிந்த் சாரும் சேர்ந்து போட்ட செட்டப் டிராமா தான் இது. இதை நீ சீரியஸ் எடுத்துக்காத. இதுக்கே இப்படி வாய பொளந்துட்டா எப்படி? பாட்டி, அப்பா எனக்கு மாப்பிள்ள பாக்குறத தடுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ஐடியாவே அரவிந்த் சார் சொன்னாரு. நானும் அதுக்கு ஒத்துண்டேன். இதெல்லாம் கண்ணன் ஆத்துல ப்ராப்ளம் தீர்ற வரைக்கும் தான். அதெல்லாம் முடிஞ்சிட்டா எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் தான்னு அரவிந்த் சாரே சொல்லிட்டாரு.
இதெல்லாம் உண்மைதானா? அரவிந்தனை நம்பலாமா?
தாராளமா நம்பலாம், நானே சொல்றேன்ல.
நான் நம்புறது இருக்கட்டும்டி. என்னதான் பொய்யா இருந்தாலும் 4 பேரை கூட்டி வச்சு நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த 4 பேர் நம்மளை பத்தி தப்பா பேச மாட்டாளா?
அது எப்படி தப்பா பேசுவா? இந்த பொய் நிச்சயதார்த்தம் ஐடியாவே கண்ணன் கத்து கொடுத்ததுதான்.
கண்ணனா? என்னடி சொல்ற?
ஆமா, கண்ணன் தான். இப்போ ராதிகாவுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சதும் கண்ணன் தான், அவளோட நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டதும் கண்ணன் தான். ராதிகா வேற ஒருத்தரை லவ் பண்றான்னு தெரிஞ்ச உடனே மத்தவா நம்பணுங்கிறதுக்காக பொய்யான ஒரு நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு பிடிச்சவரையே அவளுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சார். இப்ப மத்தவெல்லாம் அதை பத்தியே பேசிட்டு இருக்கா, மறந்துடல? அந்த மாதிரிதான் இதுவும். இந்த ஐடியாவை பத்தி அரவிந்த் சார் என்கிட்ட சொன்ன உடனே என் மனசுக்கு சரின்னு பட்டுச்சு, அதான் ஒத்துண்டேன். மத்தவாள்லாம் நம்மள பத்தி தப்பா நினைப்பாளேன்னு பார்த்தா அப்புறம் என் வாழ்க்கை தான் வீணா போயிடும்.
ஒரு நிமிஷம் இரு.
பாட்டி, யாருக்கு டயல் பண்ற?
இரு சொல்றேன்.
ஹலோ.
நான் கண்ணனோட பாட்டி பேசுறேன். என் பேரங்கிட்ட பேசணும், அவன்கிட்ட போனை கொடு.
ஓஹோ, கண்ணனோட பாட்டி பேசுறேளா? நான் கண்ணனோட அம்மா பேசுறேன். கண்ணன் இல்லையே, வெளியூர் போயிருக்கான்.
ஊர்ல இல்லையா? எங்க போயிருக்கான்?
யாரோ ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருக்கான். என்ன சொல்லணும்னு என்னண்ட சொன்னேன்னா நான் சொல்லிடுறேன்.
வேண்டாம், எங்க ஆத்துக்காரர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட போனை கொடு.
உங்க ஆத்துக்காரர் பேசணுமா? சித்த இருங்கோ. மாமா வாங்கோ.
என்ன பத்மஜா?
உங்க ஆத்துக்காரி உங்களண்ட பேசணுமா?
ஓ,
பேசுங்கோ.
லக்ஷ்மியா, என்னம்மா என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, உங்க மாப்பிள்ளை ருக்குக்கு நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கார். அதை கண்ணங்கிட்ட சொல்லணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
ஏன் இந்த விஷயத்த மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாரோ?
அவர் சொல்ற நிலைமையில இருந்தா நாம ஏன் தனித்தனியா பிரிஞ்சிருக்கோம்? சொல்றது புரியாத பேசுறல.
சரி லக்ஷ்மி, நீ சொல்றது எனக்கு புரிகிறது, கோவிச்சுக்காதே. என்ன இருந்தாலும் ருக்கு கழுத்துல தாலி கட்ட போறவன் என் பேர கண்ணன் தான். அதை மட்டும் அவர்கிட்ட நீ கிளியரா சொல்லிடு. ஓகே? நீ சொன்ன விஷயத்த கண்ணன் ஊர்ல இருந்து வந்த உடனே சொல்லிவிடுறேன். போருமா? பாய். வச்சுடுறேன் போனேன். பாய் பாய்.
கண்ணன் ஊர்ல இல்லையாம்,
ஏன் எங்க போயிருக்காரா?
ஏதோ கல்யாணத்துக்கு போயிருக்கானா. உனக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா நன்னா இருக்கும்னு நினைச்சேன்.
பாட்டி, எப்படியும் இது பொய்யான நிச்சயதார்த்தம் தானே, நானே அவர்கிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன். நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகாத, வா வந்து படு.
கண்ணனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தூக்கமே வரும்.
ஒரு பால்.
ஹலோ, சொல்லுங்க கண்ணன்.
ஹலோ சார், நான் கண்ணன் பேசுகிறேன்.
நமக்கு உபயோகமா ஏதாவது தகவல் கிடைச்சதா?
அதை சொல்கிறதுக்கு தான் சார் ஃபோன் பண்ணேன். சார், அந்த பார்த்தசாரதியை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
Very good. போன வேகத்திலே ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்களே.
இல்லை, ஆளை கண்டுபிடிச்சிட்டேன்னா அவர் தங்கியிருக்கிற வீடை மட்டும் கண்டுபிடிச்சிருக்கேன், இன்னும் ஆள் தான் சிக்கலை.
என்னங்க சார்?
அது போதுமே கண்ணன், எப்படியும் அவன் அந்த வீட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
ஆமாம் சார், அந்த நம்பிக்கையில் தான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி அவனை பிடிச்சி கூடிய சீக்கிரம் இழுத்துட்டு வந்துடுறேன்.
அவன் மட்டும் சிக்கினா போதும், ஈஸியாக உங்கள் மாப்பிள்ளைய வெளியில் கொண்டு வந்துடலாம்.
அதுக்காக தானே சார் இவ்வளோ சிரமமே.
ஆமாம் கண்ணன், அப்புறம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. என்ன உதவி வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி சார். ஆனால் அப்பா ஃபோன் பண்ணார்னா கொஞ்சம் தைரியம் சொல்லுங்கள் சார்.
இந்தாங்கண்ணா 4 பழம் எடுத்துக்கிறேன்.
ஆ எடுத்துங்க.
அவர் வேதனையில் இருப்பார்.
அதை நான் பார்த்துக்கிறேன் கண்ணன், நீங்கள் அவனை இழுத்துட்டு வர்ற வழியை பாருங்க.
சரி சார். ம்,
ஐயோ சாரி சார்.
பரவாயில்ல.
Kannan, any problem is there?
ஆ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். சரி சார், அப்போது அவன் கிடச்ச உடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
Okay Kannan, be careful.
சரி சார். எவ்வளோங்க?
2.50 சார்.
ம்,
ஐயோ சாரி சார்.
பரவாயில்ல.
ஏண்டா பார்த்தா, ஏன் இப்படி பனியிலே நின்னுகிட்டு இருக்க?
என்னக்கா?
போய் சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதானே?
இல்லைக்கா, எனக்கு பசிக்கல, ஒரு ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ போய் சாப்பிட்டு படுக்கா.
பார்த்தா உன் மாமா வேற இன்னும் வீட்டுக்கு வரல. அவருக்கு சாப்பாடு போட்டுட்டுல நான் தூங்கணும். ஃபோன் பண்ணி அடிக்குது பாரு, உனக்கு தான் இருக்கும் போ.
ஹலோ, யார் பேசுறது?
பார்த்தா நான் தான் கண்ணப்ப. எப்படி இருக்க? அக்கா வீடு வசதியாக இருக்கா?
வசதி விடு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏன் இவ்வளோ டென்ஷனாக பேசிட்டு இருக்க?
நான் டென்ஷனாக தான் இருக்கேன். நான் சொல்ல போற விஷயத்த கேட்டேன்னு வச்சுக்க, நீனும் டென்ஷன் ஆயிடுவ. கண்ணப்பா, கண்ணா என்னை தேடிக்கிட்டு கோத்தகிரிக்கே வந்துட்டான்.
கண்ணா அங்கே வந்திருக்கானா?
ஆமாங்க கண்ணப்பா, இன்னைக்கு நான் கண்ணனை நேரில் பார்த்தேன். என்ன மோப்பம் பிடிச்சிக்கிட்டு அவன் எப்படிதான் இங்க வந்தானே எனக்கு தெரியல.
பார்த்தா நீ பார்த்தது கண்ணன் தாங்கிறது உறுதியாக சொல்ல முடியுமா?
என்ன கண்ணப்பா, நம்ம எதிரி சுந்தரத்தோட பையன் கண்ணன், அவனை எனக்கு தெரியாதா? அவனை எப்படி என்னால் மறக்க முடியும்?
சரி, அவன் தனியாக வந்திருக்கானா இல்லை கூட யாராவது ஆட்கள் வந்திருக்காங்களா?
நான் பார்க்கும்போது தனியாக தான் இருந்தான். ஏன் கண்ணப்பா, ஆளுங்களை செட் பண்ணி அவனை இங்கேயே போட்டு தள்ளட்டுமா?
வேண்டாம் பார்த்தா, பதட்டப்படாத. நீ கொஞ்சம் ஜாகிரதையா இரு.
சரி கண்ணப்பா.
ராஜாவோட கேஸு முடிகிற வரைக்கும் நீ தலைமறைவாக இருக்கிறதா நல்லது.
சரி கண்ணப்பா.
நான் கண்ணனை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன். நம்ம இந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா அவசரத்தை நம்ம செய்கிற தப்பு அவங்களுக்கு சாதகமாக மாறிடும். நான் பட்ட கஷ்டம் வீணாகக்கூடாது பார்த்தா. நான் சொல்கிறத கேளு, நீ ஜாகிரதையா இரு, சரியா?
சரி.
சரி, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி கண்ணப்பா.